இறைவன் மிகப்பெரியவன். இன்றைக்கு பசியாற்றுவோம் திட்டத்தினுடைய தாய் வீடு அப்படின்னு தான் சொல்லணும், பொள்ளாச்சி. இன்னைக்கு சீரக சம்பா அரிசி பத்து கிலோ போட்டு பர்ஃபெக்டான வெஜிடபிள் பிரியாணிக்கு முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு இன்னைக்கு ஆரம்பித்து பணிகள் போயிட்டுருக்கு. இதை வந்து ஒரு கடையில் ஆர்டர் பண்ணி நம்மளால் வாங்கி கொடுக்க முடியும். ஆனால் நாமே நம் கையால் அப்படிங்கிறதுல தான் நிறைய அல்லாஹ்வோட திருப்பொருத்தம் இருக்குது. அப்போது பிளாட்ஃபார்ம்லையும் வீடு இல்லாமல் டென்ட்டுகள்லையும் வாழக்கூடிய மக்களுக்காக இந்த உணவு சமைக்கப்படுது அப்படின்னா, அதுக்காக உட்காந்து மெனக்கெட்டு இத்தனை கிலோ வெங்காயம் தக்காளியை கட் பண்ணி நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா அதில் தான் அல்லாஹ்வோட திருப்பொருத்தம் இருக்குது. அப்போது எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் சமைக்கணும் அப்படிங்கிற தொடர் முயற்சிகள் தொடர்ந்து இது ரெண்டரை வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் வச்சிருக்கிற நிய்யத் என்ன அப்படின்னா, ஃபித்னாவில் இருந்து பொறாமைப்படும்போது பொறாமைப்படுபவர்களுடைய கண்களிலிருந்து பொறாமைப்படும் போது அதனுடைய தீங்கிலிருந்து யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாப்பாயாக அப்படிங்கிற நிய்யத்து வச்சு இன்னைக்கு சமைச்சிட்டு இருக்கோம். அதோட இந்த சமைக்கிற ஒவ்வொரு விஷயமும், ஒவ்வொரு பிடி அரிசியும், ஒவ்வொரு பிடி வெங்காயம் தக்காளி எல்லாமே உணவு நம்ம யாருக்கு கொடுக்குறோமோ அவங்களுக்கான ஆறுதலாகவும் சுவை நிறைந்த உணவாகவும் மன நிறைவையும் தரக்கூடிய ஒன்றாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய துவா. இறைவன் மிகப்பெரியவன்.